ஒற்றியோம் நமசிவாய அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னொருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து சிறப்பிக்கவும் இன்று சென்னை அடையா ல்காப் நிறுவனத்தின் திருக்குடர நீராட்டு பிரவிழாவில் கலந்து கொள்கின்றோம் வாய்ப்பானவர்கள் அதிலும் கலந்து குருவர்களும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய் கணகத்திலடைய போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தங்கணர்கள் ஏனையும் தாங்குதல் எங்கிடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலக்கு வைத்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்கின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் ஸ்ரீ சிற்றம்பலம்